கழுகு பார்வையில் தவத்திரு கந்தசுவாமி சுவாமிகள் பதின்ம மேல்நிலைப் பள்ளியின் 79வது சுதந்திர தின விழா கொண்டாட்ட நிகழ்வுகளின் தொகுப்பு.
பாரத தேசமே எங்கள் தேசமே,
இதோ நமது siravai ஆதீன தலைவர் தவத்திரு குமரகுருபர சுவாமிகள் மாணவர்களின் இன்னிசை வரவேற்புடன் வருகை புரிந்துள்ளார்கள்.
எத்தனை மதங்கள் இருந்தும் வேற்றுமையில் ஒற்றுமை கண்டோம்.
இதோ நமது பள்ளியின் இன்னிசை குழுவோடு மாணவ தலைவர் வழிநடத்த ஒளி பிழம்புகளாய் கண்கவர் வண்ண ஆடைகளுடன் அணிவகுத்து சிறப்பு விருந்தினர்களுக்கு மரியாதை செய்கின்றனர்.
வயல்களில் பாயும் நதிகளால் பசுமைதனை இங்கு கண்டோம். தியாகிகள் வாழ்ந்த பூமி இது, என்றும் தர்மம் காத்திடும் பூமி இது.
சிறப்பு விருந்தினர்களும் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்கிறார்கள்.
நெஞ்சை நிமிர்த்தி சொல்லிவிடு வீரமங்கை.
பள்ளியானது பொன்விழா ஆண்டு கொண்டாட இருப்பதை குறிக்கும் வகையில் இந்திய வரைபடத்தினுள் TKS 50 என்ற வடிவில் மாணவர்கள் அழகுற ஒரு தோரணையை உருவாக்கி அமர்ந்துள்ளனர்.
தாயின் கையில் தவழ்ந்திடும் எங்கள் தேசிய கொடி.
அன்பு கருணை வீர காற்றில் அசைந்திடும் கொடி.
நாடு திரும்பும் மக்கள் கண்ணில் வீரம் காட்டும் வெற்றி கொடி. நம் உழைப்பினை உணர்த்தும் சக்கரம் பொறித்த தேசத்தின் வளர்ச்சி கொடி.
இளைஞர்கள் வாழ்வில் வீர நடை போட உதவிடும் அன்பு கொடி. தேசிய கீதம் ஒலித்திட உயர்வாய் பறந்திடும் எங்கள் கொடி. தேசமே என் நேசமே, அதன் பாசமே எங்கும் வீசுமே. தேசமே என் நேசமே, அதன்
தேசப்பற்றினை வெளிப்படுத்தும் விதமாக மாணவ மாணவியரின் எழிலான நடனம் நளினங்களும் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் புடைசூழ விழா இனிதே நிகழ்ந்தேறியது.